12 ஏக்கரில் நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய நாட்டு தென்னை மரங்களுங்க. 500 அடி ரோட் ஃபேஸிங்கில் பண்ணை வீட்டோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த தோட்டத்தை பற்றி டீட்டெயிலாக பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estate ங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. மொத்தம் 12 ஏக்கருமே தென்னை மரம் போட்டிருக்காங்க. தென்னை மரம் வந்து நல்லா ஈல்டில் இருக்கக்கூடிய ஒரு 13 வயசு தென்னை மரங்க. எந்த ஒரு நோய் தாக்குதல், வெள்ளை ஈ தாக்குதல் இது மாதிரி எதுவுமே இல்லாமல் நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வர்ற தோப்புங்க. அருமையான தண்ணீர் வளம் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் குளங்கள் நிறையா இருக்கிறனால தண்ணீர் வசதி பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. பாசன வசதியை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே, அதாவது 12 ஏக்கர் தோப்புக்குள்ளே ஒரே ஒரு கிணறு, 2 போர் வந்துருங்க. கிணறு நல்லா ஆழமான கிணறுங்க. தண்ணீர் வளம் நல்லா இருக்கக்கூடிய கிணறுங்க. மொத்த 12 ஏக்கருக்குமே இந்த ஒரு கிணறு தான் இருக்குதுங்க. அது போக போர் இருக்குங்க. 2 போர் இருக்குங்க. போருக்கு சப் மோட்ரு போட்டிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 7.5 HP free சர்வீஸில் தான் ஓட்டிகிட்ருக்காங்க கிணறு போர் எல்லாமே. வருஷம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துல தண்ணி இருந்துகிட்டே இருக்குங்க. இதனோட ஆழம் 55 அடிங்க. போர்னோட ஆழம் பார்த்தீங்கன்னா 700லேருந்து 800 அடி ஆழம் இருக்குங்க. 2 போர் இருக்குது. தென்னந்தோப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல ஈல்டு வரணும்னா தண்ணீர் வளம் நல்லா இருக்கணுங்க. அது போக மண் வளம் நல்லா இருக்கணுங்க. அது போக மூணாவதாக நம்மளோட பராமரிப்பு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. சரியான இடைவெளியில் உரம் தண்ணி எல்லாமே கரெக்டாக பாய்ச்சா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு 100% ஈல்டு எடுக்கலாங்க. இந்த தோப்பு நல்ல முறையில் பராமரித்து 100% ஈல்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு தோப்புங்க. கிணத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பண்ணை வீடு ஒன்று வந்துருங்க. பண்ணை வீடு பொறுத்த வரைக்கும் ஒரு ஆர்சி பில்டிங்க. ஒரு நல்ல பெரிய ஃபேமிலி தங்குற அளவுக்கு நல்லா கட்டியிருக்காங்க. ஒரு 2 BHK ஹவுஸுங்க. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கெல்லாம் நிறைய இடம் விட்டு ரூஃபிங்கெல்லாம் போட்டு நல்லபடியாக கட்டியிருக்காங்க. ஒரு பெரிய ஃபேமிலி தங்குற அளவுக்கு நல்ல வீடுங்க. மரத்தினோட காய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மரமுமே நல்லபடியாக காய் பிடிச்சிருக்குங்க. எல்லா மரமும் ஒரே மாதிரி பிடிச்சிருக்கு. அதிகமாகவோ கம்மியாகவோ இல்லாமல் நிறைய காய் பிடிச்சிருக்குங்க. எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். அடுத்த பாலை எந்த அளவுக்கு இருக்குது, குறும்பையெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்களுங்க. ஒரே மாதிரி தான் இந்த 12 ஏக்கருமே எல்லா மரமும் இதே மாதிரி நல்லா காய் பிடிச்சிருக்குங்க. எந்த ஒரு நோய் தாக்குதலுமே இல்லைங்க. நம்ம க்ளோஸாக காட்டுற பாருங்கள். வெள்ளை தாக்குதல்லாம் கிடையாதுங்க. வாடல் நோய் அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத ஒரு ஏரியாங்க.
இவங்களும் நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வரனால ஈல்டு நல்லா கிடைக்குதுங்க. நீங்கள் ஒரு நல்ல வருமானமுள்ள ஒரு தோப்பு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு செட் ஆகுங்க. இதில் வந்து மற்ற தோப்பு பொறுத்த வரைக்கும் நல்லா பராமரிக்கிறதுனால வருமானம் நிறைய வருங்க. இந்த ஏரியாவோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு மற்ற விவசாயமெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இது குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு தோட்டங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கலாங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நல்ல க்ரோத் இருக்குங்க. உங்கள் முதலீடு வந்து கண்டிப்பாக க்ரோத் ஆகிட்டே இருக்குங்க. ஒரு நல்ல இன்கம், மந்த்லி இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்கனாலும் இது செட் ஆகுங்க. ஆல்ரெடி எல்லா வசதியுமே உள்ளே இருக்குதுங்க. தோட்டத்தினோட சேஃப் பார்த்தீங்கன்னா கரெக்டாக செவ்வக வடிவில் வந்துருங்க. உள்ளே வந்து அது போக இன்டர் கிராப் நிறைய போட்டிருக்காங்க. தேக்கு மரம், நிறைய மர வகைகள் உள்ளே போட்டிருக்காங்க. வீட்டுக்கு தேவையான பழ மரங்கள் நிறைய வச்சுருக்காங்க. இந்த தோட்டத்துக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குங்க. இதனோட ரோட் ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 அடி வந்துருங்க. தார் ரோட் ஃபேஸ்லேயே இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. Road Access பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லைங்க. பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. ஊரொட்டியே இருக்குது. நல்ல பராமரிப்பில் இருக்குது. நல்லா காய்ப்பில் இருக்குதுங்க. உள்ளே தங்கறதுக்கான வீடும் உள்ளே வந்துருங்க. ஆர்சி பில்டிங்க. ஏரியாவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செழிப்பான ஏரியா. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒட்டஞ்சத்திரம் டு திண்டுக்கல் மெயின் பைபாஸ்லேருந்து 2.5 கிலோமீட்டர் உள்ள வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை ரீச் ஆயிடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிற ஏரியாவிலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர்லேயே ஒரு ஃபேமஸான முருகன் கோயில் இருக்குதுங்க. பாதாள செம்பு முருகன் கோயில்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அந்த கோயிலிருந்து கரெக்டாக 1.5லேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த அனைத்து வசதிகளும் கூடிய 12 ஏக்கர் தோப்புக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 36 லட்சம் கேட்குறாங்க. 36 லட்சங்கிறது ஒரு குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்குது இந்த ஏரியாவில். அதுலேருந்து சின்ன லெவலில் நெகோசியேட் பண்ணலாங்க. பெரிய லெவலில் நெகோசியேட் ஆகாதுங்க. Slightly negotiable. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா போருங்க. போர் வந்து இப்போ ஓட்டுறது இல்லைங்க. வெயில் காலத்தில் வருஷத்தில் ஒரு மாதம் 2 மாதம் இந்த மாதிரி தான் ஓட்டுவாங்க. மற்ற நாளில் சும்மா தான் இருக்குங்க. எம்டி லேண்டே பார்த்தீங்கன்னா 35 லட்சம் 40 லட்சம் இந்த மாதிரி விலை சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்து கண்ணு மரம் கிடையாதுங்க. காய்ப்பில் இருக்கக்கூடிய வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. அதுக்கு வந்து இது ஒரு குறைவான விலை தாங்க. 36 லட்சம் சொல்கிறாங்க. அதுலேருந்து ஸ்லைட்லி நெகோசியபிள். உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம உட்காந்து பேசி விலை குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிலாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எல்லா பட்ஜெட்லேயுமே போடுவோங்க. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் தோப்பு, விவசாய நிலம், வீடு இந்த மாதிரி எல்லாமே போடுவோங்க.
உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நல்லா மார்க்கெட் ப்ரைஸுக்கு நாங்கள் சேல் பண்ணி தருவோங்க. அதுவும் எங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.